யாழ்ப்பாணம் புனித கொஞ்சேஞ்சி மாதா சேமக்காலை யாழ் மரியன்னை பேராலய பங்கு தந்தையினுடைய பொறுப்பிலே இருக்கிறது. இந்த சேமக்காலையை பராமரிக்கின்ற அதனை நிர்வகிக்கின்ற பொறுப்பு நம்மிடம் ஒப்படைக்கப்பட்டிருக்கிறது. இந்த சேமக்காலையிலே நீண்ட காலமாக பல்வேறு இடங்களிலே யாழ் மறைக்கோட்டத்தைச் சேர்ந்த பங்கை சேர்ந்தவர்களுடைய கல்லறைகள் இங்கே இருக்கின்றன. கல்லறை தோட்டத்தை மிக நேர்த்தியான முறையிலே பராமரிப்பதற்கு இங்கே அடக்கம் செய்யப்பட்டிருக்கிற கல்லறைகளுக்குரிய உரித்துடையவர்கள் அவர்களுடைய கவனத்திற்கு கொண்டு வர விரும்புகின்றேன். நீண்ட காலமாக பராமரிப்பின்றி சுமார் நாற்பது ஐம்பது வருடங்களாக எதுவித அடையாளமும் தெரியாத வகையிலே எதுவித பெயர்கள் வாசிக்க முடியாத நிலையிலே இருக்கின்ற சிதைந்து போன கல்லறைகள் பல உண்டு. அவற்றை பேராலயம் இன்னொருவருடைய தேவை இங்கே பலருக்கு கல்லறைகளுக்காக கேட்டு நிற்கிற இந்த நேரத்திலே பராமரிப்பின்றி கைவிடப்பட்ட சிதைந்து போன பல கல்லறைகள் உண்டு. ஆகவே இந்த நேரத்திலே நான் கேட்டுக்கொள்ள விரும்புவது, இலங்கையிலேயோ அல்லது வெளிநாட்டிலேயோ புனித கொஞ்சேஞ்சி மாதா சேமக்காலையிலே கல்லறைகளுக்கு உரித்து சான்றிதழ்கள் வைத்திருக்கிறவர்கள் தயவு செய்து பேராலய பணிமனையோடு தொடர்பு கொண்டு அந்த தங்களுடைய கல்லறைகளை புதுப்பித்துக் கொள்ளவும் அவற்றை சீர்து செய்து கொள்வதற்குமான நடவடிக்கைகளை மேற்கொள்ளும்படி கேட்டுக்கொள்கின்றேன். இப்பொழுது இந்த சேமக்காலை சில பணியாளர்களாலே தற்காலிகமாக துப்புரவு செய்யப்படுகிறது. பல மரங்கள் நீண்ட காலமாக வளர்ந்து நின்றதினாலே அவை யாவற்றையும் துப்புரவு செய்கிற ஆரம்ப கட்ட பணிகளை செய்து கொண்டிருக்கிறோம். நவம்பர் மாதத்திலே நிச்சயமாக உறவுகள் இங்கே வருவார்கள். ஆகவே நவம்பர் மாதத்திலே இங்கே வருகை தந்து தங்களுடைய உறவினர்களுடைய கல்லறைகளை புதுப்பிக்கிறவர்களுக்காக நாங்கள் காத்து கொண்டிருப்போம். இந்த ஆண்டு இறுதியிலே எதுவிதமான தொடர்பும் இல்லாமல் கைவிடப்பட்ட சிதைந்த கல்லறைகளை பேராலய நிர்வாகம் பொறுப்பேற்க இருக்கிறது. அதன் பின்னர் கல்லறைகள் தேவைப்படுகிறவர்களுக்கு இவை வழங்க உத்தேசித்துள்ளோம். எனவே இங்கே கல்லறைகளை கொண்டிருக்கிறவர்கள், க அதுக்கு உரித்து சான்றிதழ் வைத்திருக்கிறவர்கள், பணிமனையோடு தொடர்பு கொண்டு இவற்றை இதுவரை புதுப்பித்துக் கொள்ளாதவர்களை மிக வினயமாக வேண்டுகின்றேன். அவற்றை புதுப்பித்து உங்களுடைய கல்லறைகளுக்குரிய இடங்களை நிச்சயப்படுத்திக் கொள்ளுங்கள். கைவிடப்பட்ட கல்லறைகளுக்குரிய இடங்களை நாங்கள் தேவை கேட்கிறவர்களுடைய தேவைக்காக வழங்க இருக்கின்றோம். நன்றி.